9வது வசனத்துக்கு வரும்போது இது வந்து வாக்குத்தத்த வசனமாக நமக்கு ஆவியானவர் ஞாபகப்படுத்தி நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். மறுபடியும், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன் என்று சொல்றாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, தேவன் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் தம்மை நம்பி வாழ சில காரியங்களை அவர் செய்கிறார். நல்லா கவனிங்க. ஒவ்வொரு வார்த்தையும் கூர்ந்து கவனிச்சா தான் அந்த நீ கொஞ்சம் அந்த உங்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். தம்முடைய ஜனங்கள், அதாவது தம்முடைய ஜனங்களா இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் அவரை நம்பி வாழ சில காரியங்களை அவர் செய்கிறார். எப்படின்னா, முதலாவது தம்முடைய வாக்குகளை, வார்த்தைகளை இப்படி எல்லாம் செய்வேன் என்று நமக்கு அவர் முதலாவது சொல்லுகிறார். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் சொல்லுவதோடு கூட அவர் செய்ய போகிறதை மட்டுமே சொல்லி அவைகளை அவர்களை நம்ப வைக்கிறார். அவர்கள் அதை நம்பி அதை பிடித்து கொண்டு அவங்க ஜெபிக்கின்ற போது அந்த வார்த்தையின் மேல வைக்கிற விசுவாசத்தினால, அந்த வார்த்தையின் மேல வைக்கிற நம்பிக்கையினால, அவர்களை அந்த வார்த்தையை அவங்க கனம் பண்ணுவதனால அந்த வார்த்தை மூலமாகவே அவர்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே அப்படி அவர்களோடு பேசுகிறவர்களை தான், பேசினவைகளை தான், தேவ ஜனங்களோடு அவர் எடுத்துரைத்தவைகளை தான் வாக்கு தத்தங்கள் என்று சொல்லுகிறோம், அல்லது தீர்க்க தரிசனங்கள் என்று சொல்லுகிறோம். நல்லா கவனிங்க. தீர்க்க தரிசனங்களும் சரி, வாக்கு தத்தங்களும் சரி, அவருடைய ஜனமா இருக்கிற அவரை நாம் நம்பி அவருடைய ஜனமாக இருப்பதற்காக அந்த வாழ்ந்து அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக அந்த வார்த்தைகளை நம்ப வைத்து, விசுவாசம் வைத்து, அதற்காக ஜெபித்து, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படியே செய்ய உற்சாகம் ஊட்டி நடத்துவதனால அந்த வாக்கு தத்தங்களை யாரெல்லாம் நம்புகிறோமோ அந்த வார்த்தைகளை கொண்டு நம்மை வந்து என்ன செய்கிறார், அவர் ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்க்கையை அவர் வந்து மேன்மை உள்ளதாய் மாற்றுகிறார். தெய்வீக உத்தரவாதங்கள். இப்போ நாம கூட சில நடக்கும் என்பதும் சரி, நடக்காது என்பதும் சரி, ரெண்டுமே உத்தரவாதத்துக்கான வார்த்தைகள். ஆண்டவர் சொன்னாரு, இப்படி நடந்தா இது நடக்கவே நடக்காது, இப்படி நடந்தா கண்டிப்பா இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். புரிந்து கொண்டீங்க? அதனால நீங்க பரவாயில்ல. இப்போ இந்த வாக்கு தத்தங்களை குறித்து கர்த்தருடைய வேத புத்தகத்திலே கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தங்கள்ல என்னெல்லாம் இருக்குது, ஒரு சில வார்த்தையை நான் சொல்றேன். என்னெல்லாம் வாக்கு தத்தங்களில் கொடுத்திருக்கிறார்? விடுதலை, சுகம், மேன்மை, ஆசீர்வாதம், உயர்வு, வெற்றி, சமாதானம், மகிழ்ச்சி, புகழ், சுதந்திரம், சுதந்திரித்தல், அழித்தல், கட்டுதல், விதைத்தல், அறுத்தல், தாழ்மை, மேன்மை, வல்லமை, பராக்கிரமம், ஞானம், அறிவு, பலன், பராமரிப்பு, பாதுகாப்பு, இப்படிப்பட்ட ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு இப்படிப்பட்ட தனிப்பட்ட வாக்குத்தத்தங்கள். ஒருவர் சொல்றாரு, வேதாகமத்தில் ஒரு வேத பண்டிதர் 6000 வாக்குத்தத்தங்களுக்கு மேல இருக்குன்னு சொல்றாரு. இந்த பக்கம் அல்லேலூயா வரல, புரிஞ்சிருந்தா நீங்களே சேர்ந்து சொல்லியிருப்பீங்க. கவனிங்க. அப்போ இந்த வாக்குத்தத்தங்கள் யாருக்கெல்லாம் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை கொடுக்குறாரு? இப்ப சொன்ன எத்தனை வார்த்தையும் மறுபடியும் நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கும். என்னென்ன காரியம் பாருங்க, மறுபடியும் சொல்றேன். வேத புத்தகத்துல கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை எவைகளையெல்லாம் வாக்குத்தத்தமா கொடுத்திருக்கிறாருன்னா, தனித்தனியா சொல்ல போனா விடுதலை, சுகம், ஆசீர்வாதம், உயர்வு, வெற்றி, சமாதானம், மகிழ்ச்சி, புகழ்ச்சி, சுதந்திரித்தல், அழித்தல், கட்டுதல், விதைத்தல், அறுத்தல், தாழ்மை, மேன்மை, வல்லமை, பராக்கிரமம், ஞானம், அறிவு, பலன், பாதுகாப்பு, பராமரிப்பு, இத்தனை காரியங்களும் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு வாக்குத்தத்தத்துல வந்து நமக்கு அது செய்யக்கூடியவைகளான வார்த்தைகளாகி கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ கவனிங்க, இது யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கிறாரு? பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறாரு, முதிர்ந்த வயதுள்ளவர்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, வாலிபர்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, ஆண்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, பெண்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, பிரபுக்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, அதிகாரத்தில் உள்ள கொடுத்திருக்கிறாரு, ஏழைகளுக்கு கொடுத்திருக்கிறாரு, பணக்காரருக்கு கொடுத்திருக்கிறாரு, தனிமையானவர்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கெல்லாம் அந்த வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தங்களை எவைகள்லாம் இருக்குது என்பதை பார்க்கிறோம். இந்த வாக்குத்தத்தங்கள் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். இப்போ தனி மனிதனுடைய வாக்குத்தத்தம் உண்டு. நல்லா கவனிங்க. தனி மனிதனுக்கு என்று கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு ஆதியாகம புஸ்தகம் 12:1-3 வசனம் வரைக்கும் தனி மனிதனுக்கு கொடுக்கிறார். சரிங்களா? அப்புறம் சபைக்கு என்று வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 16:18. நான் இப்போ அப்படி சொல்லிட்டே போறேன், இதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. தேசத்துக்கு என்று வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். வாக்குத்தத்தங்களை யார் யாருக்கெல்லாம் கொடுக்கிறாருன்னு பார்க்கிறோம். தனி மனிதனுக்குன்னு கொடுக்கிறாரு, சபைக்குன்னு பொதுவா சபைக்குன்னு கொடுக்கிறாரு, அப்புறம் தேசத்துக்கு கொடுக்கிறாரு. 2 நாளாகமம் 7:14 தேசத்துக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. ஆனா அந்த வாக்குத்தத்தம் நம்ம தேசத்துக்கு ஒத்து வராது. அப்படி நிறைய பேர் ஜெபம் பண்றாங்க, நம்ம தேசத்துக்கு அந்த வாக்குத்தத்தங்களை சொன்னீங்களா அது ஒத்து வராது. ஏன்னா அவருடைய ஜனமாய் வாழ்கிற இஸ்ரவேல் தேசத்துக்கு மட்டுமே அந்த வாக்குத்தத்தம் ஒத்து வரும். ஆண்டவரே எங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுங்க, தேசத்துக்கு சேமத்தை கட்டளையிடுங்கன்னா அது நம்முடைய தேசத்துக்கு ஒத்து வராது. உங்களுக்கு சேமத்தை கொடுப்பார், தேவ ஜனங்களுக்கு சேமம் உண்டாகும். வாக்குத்தத்தம் இந்த தேசத்துக்கு ஒத்து வராது. அவன் புரிந்து கொண்டு சரியான அவன் படித்து ஜெபம் பண்ணணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தது உதாரணமாக நியாயாதிபதிகள் 13:5 வாசிக்கும் போது மனோவாவின் மனைவி மலடியா இருந்த போது வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும், அந்த பிள்ளை இப்படியெல்லாம் இருக்குன்னு. லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 15-57 வசனம் வரைக்கும் யோவான் ஸ்நானகனை பற்றியெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுத்தது. தனிப்பட்ட அவனை எப்படியெல்லாம் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்து நடத்த போகிறார், அவன் எப்படி நடப்பான் என்பதெல்லாம் வாக்குத்தத்தமாக கொடுத்தார். அல்லேலூயா.
சரி, நம்பர் 1, இந்த டிவைன் அசூரன்ஸ் என்பது என்ன, யாருக்கெல்லாம் என்னென்ன வார்த்தைகளாக கொடுக்கப்பட்டது? ரெண்டாவது கேள்வி, எப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள்? எப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள்? எபிரேயர் 6 அதிகாரம் 7, 6 வசனங்களை வாசிக்கும் போது அந்த வசனம் வாசிங்க, வாசிங்க, வசனம் வாசிங்க. எபிரேயர் நிருபம் 6ஆம் அதிகாரம் 7 வசனம் 6 வசனமும்.
மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புகிறதற்கேதுவாய்
மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய்
அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம்.
அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம்.
எப்படியெனில், தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து
எப்படி எனில், சரி, மழையை குடித்து தன்னிடத்திலே பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கிற நிலமானது தேவனாலே ஆசீர்வாதம் பெறும்.
தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள்செடிகளையும்
ஆமா, சரி, தேவனாலே ஆசீர்வாதம் பெறும். தேவ வசனங்களை கேட்டு அதன்படி நம்ம வாஞ்சித்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். இது ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள். எப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள்? ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கிறார் ஆண்டவர். முதலாவது. ரெண்டாவது, 2 பேதுரு 1:4 வாசிக்கும் போது, 2 பேதுரு 1:4 எப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார்? 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 4 வசனம்.
இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மை.
இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது என்ன வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார்? கேட்டுக்கு தப்பி நடக்கக்கூடிய வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். புரிஞ்சவங்க இல்லை சொல்லுங்க பாப்போம். இல்லையே, நிறைய பேர் புரியாத மாதிரி இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். வாக்குத்தத்தங்களை. இப்போ ரெண்டாவதாக கேட்டுக்கு தப்பி நல்ல ஒரு வாழ்வுக்கு போகவும் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். இன்னும் 2 கொரிந்தியர்ல 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, 2 கொரிந்தியர் 7:1 வாசிக்கும் போது,
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால், பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீ சுத்திகரித்துக் கொண்டு
பரிசுத்தமாகுதலை.
பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு இருக்கு. எப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள்? மேல 6ஆம் அதிகாரத்துல 16, 17 வசனத்துல வாசிக்க 2 கொரிந்தியர் 6 14ல இருந்து 18 வசனம் வரைக்கும் இருக்கிறது.
அந்நிய நுகத்திலே.
எப்படி? அந்நிய நுகத்துல பிணைக்கப்படாதிருங்க, அந்நிய ஜனங்களோடு ரொம்ப கலந்துருக்காதீங்க, நீங்க பிரிந்து வாழுங்க, நான் உங்கள் நடுவே வாசம் பண்ணி நான் உங்களுக்குள்ளே உலாவுவேன், நீங்கள் என் ஜனமா இருப்பீங்க, நான் உங்கள் தேவனா இருப்பேன்னு சொல்லி பிரித்து எடுத்தார். இப்படி என்னன்னா இங்க கேட்டுக்கு தப்பித்துக் கொள்ளும் வாக்குத்தத்தங்கள். எதுக்கு தப்பித்துக் கொள்ளும் வாக்குத்தத்தங்கள்?
எபிரேயர் 6ஆம் அதிகாரத்துல ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை குறித்து சொல்றார். இது ஒரு தேவ பிள்ளை தவறாக நடந்து, பேதையாக நடந்து, அறிவு குறைந்தவர்களாக இருந்து, ஆமென், தேவையற்ற மக்களோடு பழகி இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை இழந்து கேட்டுக்கான வழியில போய்விடக்கூடாது என்பதற்காக கேடுகளுக்கு தப்பி நம்ம வாழ்வதற்கான வாக்குத்தத்தங்களையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
அப்புறம் 2 கொரிந்தியர்ல கூடவே இருக்கிறேன், நான் உங்களை விட்டு விலக மாட்டேன், உங்களோடு கூட இருப்பேன்றதை கூட இருக்கிறேன் என்பதையும், ஏன்னா தேவன் கூட இருப்பதற்காக தான் பரிசுத்தமா இருக்கணும்னு சொல்றாரு. அப்ப கூட இருப்பதற்கான வாக்குத்தத்தங்களையும் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. சரி, முதலாவது வாக்குத்தத்தங்கள் என்னன்னு பார்த்தோம், யார் யாருக்கெல்லாம் வசனங்கள் கொடுக்கப்படுதுன்னு பார்த்தோம், அந்த வாக்குத்தத்தங்கள் எப்படிப்பட்டதுன்னு பார்த்தோம். ரெண்டாவதாக அந்த வாக்குத்தத்தங்கள் என்னென்னலாம் கொடுக்கப்பட்டது, ஆசீர்வாதம், கேட்டுக்கு தப்புதல், கூட இருப்பதெல்லாம் சொல்லி வாக்கு கொடுக்கிறார். மூன்றாவதாக வாக்குத்தத்தம் பெறுவதற்கு நாம் என்ன செய்யணும், நம்மிடம் இருக்க வேண்டியவைகள் என்ன வாக்குத்தத்தங்களை பெறுவதற்கு. இப்போ இது சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். வாக்குத்தத்தங்களை பெறுவதற்கு நம்ம இடத்துல இருக்க வேண்டியவைகள் என்ன, மூன்றாவது ஒரு கேள்வி. சரியா? இப்போ எபிரேயர் நிருபம் 6:11 வாசிங்களேன். எபிரேயர் நிருபம் 6:11.
நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாயிருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி
நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்கிறவர்களை பின்பற்றுகிறவர்களாய் இருந்து உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே காண்பிக்க வேண்டும் என்று, ஜாக்கிரதை காண்பிக்க வேண்டும் என்று உங்களுக்கு என்ன செய்கிறேன், நான் ஆசையா இருக்கிறேன்.
நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் ஆசையாய்
இப்போ வாக்கு தத்தங்களை நம்மிடம் பெறுவதற்கு இருக்க வேண்டியவைகள் என்ன? கவனிங்க, விசுவாசம் வேண்டும். வாக்கு தத்தங்களை பெறணும்னா என்ன வேண்டும் சொல்லுங்க பாப்பா. அல்லேலூயா. கானான் தேசத்தை உங்களுக்கு தருவேன் ஆண்டவர் சொன்னாரு. அப்போ அதை பெறுவதற்கு ஆண்டவர் தருவார் தருவார் தருவார்னு சொல்லி கொண்டிருக்கிற அந்த வார்த்தை ஆண்டவர் கொடுப்பாருங்கிற விசுவாசம் நமக்கு தேவை. என்ன தேவை? உங்களுக்கு இதை தருவேன்னு சொல்றாரு. சூழ்நிலைகள்லாம் பார்த்தா கிடைக்குமா கிடைக்காதா அப்படித்தான் இருக்கும். அதை போய் பார்த்துட்டு வந்தவங்க 10 பேர் இல்லை, 12 பேர் இல்லை, 10 பேர் என்ன சொன்னாங்க? நெகட்டிவாக தான் 10 பேர் சொன்னாங்க. ஆனால் 2 பேருக்கு மட்டும் ஆவிக்குரிய கண்கள் இருந்தது. 2 பேருக்கு மட்டும் என்ன கண்கள் இருந்தது? அவங்க நல்லா யோசித்தாங்க. இப்போ இவ்வளோ பெரிய பராக்கிரமசாலிகளாக இருந்த கானான் தேசத்துக்குள்ள நம்ம போனோமே, 12 பேர் போனோமே, எதிரிகள் நம்ம யாருன்னு அவங்க தெரியும். ஆனால் போகும்போது எல்லாருடைய கண்களும் மயங்கி போச்சு. அதனால சொல்றாங்க, அவர்களை காத்த நிழல் பிசாசுடைய கிரிகள் அவங்களை விட்டு விலகி போச்சு. நாங்கள் ஊருக்குள்ள தேசத்துக்குள்ள உலாவிட்டு வந்துட்டோம், அதனால கர்த்தர் தேசத்தை நமக்கு தருவான்னு சொன்னாங்க.
இந்த 10 பேருக்கும் அந்த வெளிப்பாடு கிடையாது. எந்த வெளிப்பாடு கிடையாது? இப்ப ஊருக்குள்ள போயிருக்கிறோம், தேசத்துக்குள்ள போயிருக்கிறோம், கனியை எடுத்திருக்கிறோம், கிணறுகளை பார்த்துருக்கிறோம், தோட்டத்தை பார்த்துருக்கிறோம், பட்டணங்களை பார்த்துருக்கிறோம், கிராமங்களை பார்த்துருக்கிறோம், மலைகள் வழியா பார்த்துருக்கிறோம், 40 நாள் போய் சுற்றி பார்த்துருக்கிறோம். அத்தனை இடத்துல இவங்க யார் என்னன்னு நம்ம கேட்கவே இல்லையே. அப்படின்னா இந்த தேசம் நமக்குரியதுதான் சொல்லி புரிந்து கொண்டாங்க 2 பேர். என்ன வெளிப்பாடு பாருங்க. அதான் 2 பேருடைய ஆவிக்குரிய கண்கள். இந்த 10 பேரும் மண்ணாங்கட்டிகளாட்டம் கண்ணு திறக்காத, ஏதோ கடமைக்கு போனோம், கடமையில் சபையிலேருந்து வந்தோம், கடமைக்கு போனோம், கடமைக்கு வந்தோம் மாதிரி இந்த 10 பேரும் எப்படி நடக்கும்? அவங்க நெடியவர்களாக இருந்தாங்க, பெரியவர்களாக இருந்தாங்க, அது பெரிய பட்டணம், அவங்ககிட்டலாம் ஜெயிக்க முடியாது, நம்ம கொஞ்சம் ஆள், அவங்க பெரிய ஆள், யுத்த வீரர்கள். ஏப்பா அவங்கள காத்த நிழலே அவங்கள விட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஜெயம் உங்களுக்கு தானே. அப்போ வேதம் சொல்லுகிறது, விசுவாசித்த 2 பேரை அந்த கானான் தேசத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு போனார். கொஞ்சம் புரிந்து கொண்டால் விசுவாசமா இருந்தா வாக்குத்தத்தம் அத்தனையும் உங்களது தான். உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் உங்களுக்கு நிறைவேறியே தீரும். ஆமென் சொல்லுங்களேன். நீங்க ஆமென் சொன்னா நிறைய சாப்பிடலாம். ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரியா? சரி, இப்போ என்ன பார்க்குறோம்? ஒன்று விசுவாசம். அதே வசனத்துல இன்னொன்னு லாங் சஃபரிங், நீடிய பொறுமை. நீடிய நம்ம ஐயோ நடக்கலை நடக்கலை நடக்கலைன்னு அவிசுவாசப்பட்டுறக்கூடாது. ஐயோ கிடைக்கல கிடைக்கலன்னு நம்ம என்ன செய்யக்கூடாது? ஆண்டவர் தரமாட்டான்னு முடிவு. அவர் ஏற்ற நேரத்தில் எல்லாம் சரியாக நமக்கு செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமாம், நிச்சயமாக அவர் தருவார். இவ்வளோ நாளாச்சு சொல்லி, இவ்வளோ நாளாக வனாந்திரத்தில் நடந்து போகிறோமே, 40 வருஷம் கொண்டு போய் 11 நாளில் போயிடலாம். எத்தனை நாளில் போயிடலாம்? எகிப்து தேசத்திலிருந்து குறுக்கு வழியே நடந்து போனால் ஒருத்தர் சொல்கிறாரு 40 நாளில் போகணும்னு சொல்கிறாரு, அது கொஞ்சம் சுத்து வழி. கானான் தேசத்திலிருந்து, எகிப்திலிருந்து கானானுக்கு போகணுன்னா 11 நாள் சரியாக நடந்தால் போயிடலாமா? அவ்வளோ தூரம் தான் இருக்குது. ஆனால் இவங்க 40 வருஷம் நடந்தாங்க. ஏன் காலதாமதம்? இதெல்லாம் ட்ரெயின் பண்ணி கொண்டு போய் கொடுத்தா அந்த தேசத்தில் எவ்வளோ மேன்மையான தேசம் என்பதை அவங்க புரிந்து கொள்ளணும். ஒரு பொருளுடைய விலை மதிப்பு தெரியாத ஒன்றை ஒருத்தன் வாங்கினா அதை சரியாக பயன்படுத்த முடியாது, அதை பராமரிக்க முடியாது, அதை கடைசி வரைக்கும் காத்துக்கொள்ள முடியாது. அதனுடைய மதிப்பு தெரிகிற வரைக்கும் அதை வந்து சுற்றி சுற்றி நடக்க வைத்து, ஓ இவ்வளோ சுற்றி போனால் தான் கானானை பிடிக்க முடியும் போல தெரியுது. அப்போ நீடிய பொறுமையோடு இருக்கணும். வாக்குத்தத்தங்களை பெற என்ன வேணும்? ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறோம், சபையில் சில காரியம் நடக்கணும்னு ஜெபிக்கிறோம், குடும்பத்துக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க, சில காரியங்கள் இந்த வருஷத்தில் நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. நம்முடைய டைமில் ஆண்டவர் சில காரியம் செய்ய மாட்டார். அவருடைய காலத்துக்காக அவருடைய கரத்தில் நம்ம காத்திருக்கணும். சோர்ந்து போகக்கூடாது. வாக்குத்தத்தங்களை வைத்துக்கொண்டு என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. அதனால தான் ஒரு பாடல் பாடுகிறோம், சோர்ந்து போகாதே நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே நீ சோர்ந்து போகாதே, வாக்கு தந்தவர் சிறந்தவர் சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே, வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு தந்தவர் வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு தந்தவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் ஒருபோதும் வார்த்தையில மாறவே மாட்டார். அதான் ஒருத்தர் சொல்றாரு, நம்ம செத்து போனா கூட சாம்பல்ல இருந்து கூட உயிர்ப்பித்து எழுப்பி நமக்கு வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி தான் மறுபடியும் சாக வைப்பாராம். ஐயோ வயசு போச்சியே, காலம் போச்சியே, நாட்கள் போச்சியே, நடக்கின்ற நேரத்துல நடக்கவில்லையே என்று சொல்லி நீங்க கலங்க வேண்டாம். கர்த்தர் வந்து உங்களுக்கு நிறைவேற்றுவார். அப்போ லாங் சஃபரிங், நீடிய பொறுமை. அதான் யாக்கோபு கூட சொல்றாரு, கர்த்தருடைய வரும் அளவும் நீங்கள் என்ன செய்யுங்க, நீடிய பொறுமையோடு காத்திருங்க. பொறுமை என்பது ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடத்துல ஒன்று. ஆமென். மூன்றாவது அதே வசனத்துல சோம்பல் இருக்கக்கூடாது. என்ன இருக்கக்கூடாது? என்ன இருக்கக்கூடாது சொல்லுங்க பார்ப்போம். அந்த வசனத்துல 6:11 மறுபடியும் வாசிங்க. 6:11 எபிரேயர்ல, நீங்கள் அசதியா இராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களை பின்பற்றுவர்களாய் இருங்கள். உங்களுக்கு நம்பிக்கையில பூரண நிச்சயம் உண்டாகும்படி உறுதியா இருங்கள். ஆனால் நீங்க அசதியா இருக்கக்கூடாது. Not be lazy. ஒருபோதும் நீங்க அசதியா இருந்துடக்கூடாது. நடந்தா நடக்கட்டும், நடக்கலாம் போட்டோம் அப்படி கூடாது. ஏசப்பா எனக்கு செய்வார், எனக்கு சொல்லியிருக்கிறார், என்னை கைவிடவே மாட்டார், என்னை நடத்துவார், என் குடும்பத்துக்கு கூட இரக்கம் செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். நீங்க காற்றையும் காணாம இருப்பீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனா வாய்க்கால்கள் நிரம்பிடும். எங்க வாழ்க்கையில நாங்க அப்படித்தான் பார்க்கிறோம். ஆமென் சொல்லுங்க. ஒண்ணுமே இல்லை, ஆனா எல்லாமே நடக்குது, எல்லாமே இருக்கிறது மாதிரியே இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது ஆண்டவருடைய கிருபை. ஆண்டவர் வாய்க்கால்களை நிரப்புவது யாருடைய வேலை? ஆண்டுடைய வேலை. அதனால நீங்க சோம்பலா இருக்கக்கூடாது. வாக்குத்தத்தங்களை சொல்லி சொல்லி ஜெபிக்கணும். ரெண்டு இருக்கணும், ஒண்ணு இருக்கக்கூடாது. சொல்லுங்க, வாக்குத்தத்தங்களை பெறுவதற்கு என்ன செய்யணும்? ரெண்டு இருக்கணும், ஒண்ணு இருக்கக்கூடாது. மூன்று காரியங்களை ரெண்டு இருக்கணும். என்னது ரெண்டு இருக்கணும்? ஆமா, இந்த பக்கத்துல முதல்ல சொல்லுங்க, ரெண்டு இருக்கணும். என்னது? ஒன்று, ரெண்டாவது ஒண்ணு இருக்கக்கூடாது. என்னது? சோம்பல் மட்டும் இருக்கக்கூடாது. பைபிள் எடுத்து திறந்து பார்க்கறதுக்கோ, முழங்கால் படிட்டு ஜெபம் பண்றதுக்கோ, இயேசுவே இயேசுவேன்னு கூப்பிடுறதுக்கோ, நல்லா பாடுவதற்கோ, துதிப்பதற்கோ சோம்பல் இருக்கக்கூடாது. நல்லா ஆராதிக்கணும், விசுவாசத்தோடு இருக்கணும், நல்லா ஜெபம் பண்ணணும், வசனங்களை விடாம படிக்கணும், தூங்கக்கூடாது. ரொம்ப பைபிள் எடுத்து வச்சுட்டு அதில் படிக்கிறதுக்கு வந்து என்ன செய்யக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. நல்லா ஜெபம் பண்ணணும் ஆண்டவருடைய சமூகத்துல. அவர் எல்லாம் செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
சரி பாருங்க, 1ஆம் அதிகாரம் ரோமர் புஸ்தகம் 17ஆம் வசனத்தில் நீதிமான் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினால நீதிமான். நீங்க விசுவாசம் இருந்தா போதும். உங்க கையில என்ன இருக்குதோ இல்லையோ, படிப்பு இருக்குதோ, பலன் இருக்குதோ, உங்க வீட்டுல ஆஸ்தி இருக்குதோ, அல்லது உங்களுக்கு இருக்க ஞானம் இருக்குதோ, அதெல்லாம் முக்கியம் இல்லை. கர்த்தருக்குள்ள நீங்க பிழைப்பதற்கு விசுவாசம் இருந்தா நீங்க பிழைப்பீர்கள். நீதிமான் விசுவாசத்தினாலே பிழைப்பான். 1:17 தான் வாசிக்கிறோம். எபிரேயர் 10:38 அதான் வாசிக்கிறோம். மறுபடியும் விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. ஆபகூக் 2:4 வாசிக்கிறோம், நீதிமான் விசுவாசத்தினாலே பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். 3 வசனங்களும் சொல்லப்படுது. ஒரே ஒரு காரியத்தை எத்தனை வசனத்துல பார்க்கிறோம்? ரோமர் 1:17, எபிரேயர் நிருபத்துல 10:38, ஆபகூக் 2:4. நீதிமான்களா இருக்கிற நாம், இயேசுவின் இரத்தத்தால கழுவப்பட்டிருக்கிற சபை, இயேசு இரத்தத்தால மீட்கப்பட்டிருக்கிற நீங்கள், உங்க பலவீனங்கள் மாறும். உங்கள் வாழ்க்கையில நீங்க நீடிய பொறுமையோடும் விசுவாசத்தோடு காத்திருக்கிற போது அவருடைய வார்த்தையினாலே நீங்களும் நானும் பிழைப்போம். என்ன அல்லேலூயா. ஆமா, அவர் சோர்ந்து போகிறவர்களுக்கும் பலன் கொடுக்கிறாராம். ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 4 வசனத்துல மறுபடியும் அதே பார்த்தோம் ஏற்கனவே. ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கை வாக்கு தத்தத்தின் மேல கட்டி எழுப்பப்பட வேண்டும். அவன் வாழ்க்கை முழுவதும் எதன் மேல கட்டப்படணும்? ஆபிரகாமுடைய வாழ்க்கை முழுவதும் வாக்கு தத்தத்தின் மேலதான் நடந்தான். என்ன சொன்னாரு? உன்னை நான் இப்படி எல்லாம் பண்ணுவேன்பா, நீ என்னை நம்பி வந்திருக்கிற, என்னுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து வந்திருக்கிற, உனக்கு இதெல்லாம் நான் செய்வேன்னு சொன்னாரு. உலகத்தில் உள்ள எந்த ஜாதிக்கும் இல்லாத ஆசீர்வாதங்களை இன்றைக்கு கூட ஆபிரகாமுக்கு அதை கொடுத்துட்டே இருக்கிறாரு. இன்றைக்கு கூட ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேறுது. எப்படி? ஆபிரகாம்னா நம்ம பக்கத்து வீட்டுக்காரரா, நமக்கு நம்ம ஊருக்காரரா, நமக்கு தெரியுமா? அவர் பேரை எத்தனை கோடிக்கணக்கான ஜனங்க பேர் சொல்றாங்க பாருங்க. உன் பேரை பெருமைப்படுத்துவேன். சத்தமா சொல்லுங்க.